ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான அண்ட் டேஸ்டியான இந்த கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் சேர்த்துருக்க எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஈஸியாக கிடைக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து செஞ்சுருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வந்து பட்டர் க்ரீம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அதில் ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு எக்லெஸ் ஸ்பாஞ்ச் தான். இது வந்து கார்டமன் ஸ்பாஞ்சு. நான் வந்து சுகரையும் ஏலக்காவையும் நல்லா பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பட்டர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சுகரை கரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தயிரும் அதுக்கப்புறம் இந்த பால்லேயே நான் வந்து எசன்ஸும் ஃபுட் கலரும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் பவுடர் அந்த மைதாவை சலிச்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம பேக் பண்ண வைக்க வேண்டியதான். இது வந்து கர்ட் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். வினிகர் எதுவும் ஆட் பண்ணலை நான். ஸோ நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லாவே சூப்பராக வெந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். இதோட ஸ்பாஞ்சுமே சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஏலக்காவோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நான் வந்து 2 ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் டிசைனுக்காக. இதுக்கு நடுப்புற வந்து நான் வந்து இந்த மாதிரி பட்டர் க்ரீமில் ஒயிட் சாக்லேட் மிக்ஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். இதை தான் நான் வந்து நடுப்புற வந்து ஃபில்லிங்காக கொடுத்துட்டு அது மேலே வந்து நான் பிஸ்தா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நட்ஸ் சேர்த்து செய்யும்போது இது வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் வந்து பாலில் கொஞ்சமாக சுகர் பவுட்ரு சேர்த்துட்டு நான் இதை ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அது மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம க்ரீம் வச்சுக்கிட்டா தான் ஒட்டிக்கும். இந்த பட்டர் க்ரீம் வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த வெயிலுக்கு ரொம்ப மெல்ட் ஆகும். இது கொஞ்ச நேரம் நான் ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு கட் பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு ரிச் டேஸ்ட்டுன்னு சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.